அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு மனிதனுக்கேற்ற மார்க்கம் இஸ்லாம். 24 மணி நேரமும் போதையிலே திளைத்திருந்த சமுதாயத்தை எந்த சிகிச்சையும் இல்லாமல் மதுவிலிருந்து முழுமையாக மீட்டெடுத்தது இஸ்லாம். குடம் குடமாக மதுவை பருகியவர்கள் தெருக்களில் வந்து அதை கொட்டினர். சரியான இறை நம்பிக்கையும் மறுமை நம்பிக்கையும் ஏற்படுத்திய விளைவுதான் இவை. இந்த நம்பிக்கைதான் மனிதனை பக்குவப்படுத்துவதற்கு அடிப்படையானது. இது ஒருவருடைய உள்ளத்தில் எந்த அளவுக்கு ஆழமாக பதிகின்றதோ அந்த அளவுக்கு அவரிடத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இதன் பிறகு அவருக்கு உபதேசம் செய்தால் அந்த உபதேசம் அற்புதமாக வேலை செய்யும். இந்த அடிப்படையை மனிதன் மறந்துவிடக் கூடாது என்பதற்காக இஸ்லாம் அடிக்கடி இதை நினைவு கூற வைக்கின்றது. ஒரு முஸ்லிம் 5 வேளை தொழுவதை இஸ்லாம் கட்டாய கடமையாக்கி உள்ளது. இந்த தொழுகையில் அல் ஃபாத்திஹா அத்தியாயத்தை கண்டிப்பாக ஓத வேண்டும். இந்த அத்தியாயத்தில் அல்லாஹ்வை பற்றியும் மறுமை நாளை பற்றியும் இந்த உலகத்தில் வாழும் போது நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றியும் நினைவூட்டப்படுகிறது. உறக்கத்தை விட்டுவிட்டு அதிகாலையில் தொழுகைக்கு எழுவது சாதாரண விஷயமா? ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மதியம் வியாபார நேரத்தில் கடையை மூடிவிட்டு ஜும்மா தொழுவதற்கு வர வேண்டும். இந்த பயிற்சிகள் எல்லாம் எதற்காக? இறைவனுக்காகவும் மறுமைக்காகவும் என்பதையும், நான் தியாகம் செய்வேன், மற்ற அனைத்தையும் விட எனக்கு இறை கட்டளை முக்கியமானது என்ற எண்ணத்தை மனிதனிடத்தில் ஏற்படுத்தி அவனை சீர்திருத்துவதற்காகத்தான். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனை எல்லா தருணங்களிலும் நினைக்கும் வழிமுறையை கற்றுத்தந்துள்ளார்கள். சாப்பிடுவதற்கு முன்பு, சாப்பிட்ட பின்பு, மலம் ஜலம் கழிப்பதற்கு முன்பு பின்பு, உறங்குவதற்கு முன்பு பின்பு, இவ்வாறு மனைவியிடத்தில் இல்லறத்தில் ஈடுபடுவது உள்பட அனைத்து சூழ்நிலைகளிலும் இறை சிந்தனையை மனிதனுக்கு இஸ்லாம் ஏற்படுத்துகிறது. ஆன்மீகத்தை வாழ்க்கையில் ஏதாவது ஒரு ஓரத்தில் வைத்துவிடாமல் வாழ்க்கை முழுவதும் இறை நம்பிக்கை வியாபித்து இருக்கும் வகையில் இஸ்லாம் இறை சிந்தனையை மனிதனிடத்தில் ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த உலகத்தில் வாழ்வதே இறைவனுக்காகவும் மறுமை வாழ்வுக்காகவும் என்ற எண்ணத்தை ஏற்படுத்துகிறது. இப்படிப்பட்ட நம்பிக்கைதான் மனிதனை பக்குவப்படுத்துகிறது. மனிதனுடைய யதார்த்த நிலையை பாதிக்கும் மரணம் போன்ற சம்பவங்கள் நடக்கும்போது அவனுக்கு தேவையான பல விஷயங்களை மனிதன் மறந்து விடுவான்.
எதை மறந்தாலும் அந்த நேரத்தில் இறைவனை மறந்துவிடக் கூடாது என்ற அளவுக்கு இஸ்லாம் இறை சிந்தனையை மனிதனிடத்தில் ஏற்படுத்துகிறது. இதே போன்று சந்தோஷ நிலையிலும் இறைவனை முதலில் நினைவு கூர்ந்து நன்றி செலுத்தும் அளவுக்கு அவனிடத்தில் இறை சிந்தனையை இஸ்லாம் ஏற்படுத்துகிறது. இந்த நம்பிக்கை தான் மனிதனிடத்தில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துகின்றது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.